அன்பு நான்காமின் உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். புத்தர் பெருமான் அடியனுக்கு இங்கு நேரிலே உபதேசித்த அந்த உபதேசத்தையே தம்மபத பாடங்களாக நான் உங்களுக்கு நடத்தி கொண்டு வருகிறேன். அன்பு, கருணை, இரக்கம் இவைதான் எல்லா சமயங்களுக்குமே ஆதாரமாக இருக்கின்ற உபதேசம். இந்த அன்பு, கருணை, இரக்கம், அன்பாயிரு, கருணையாயிரு, இரக்கமாயிரு என்று சொல்லி சொல்லி இருப்பதே கூட புத்தர் பெருமானுக்கு அந்த அளவிற்கு அதில் விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. அவர் சொல்கிறார், நன்கு பழகப்பட்ட குதிரைக்கு சாட்டையே தேவையில்லை. அதே போல நாம் சரியாகத்தான் இருக்கிறோமா என்று தன்னைத்தானே சரிபார்த்து கொண்டு வாழ்கின்ற மானமுள்ள மனிதன் இருக்கிறானான்னு கேட்கிறார். மானமுள்ள மனிதன்னா மற்றவங்க சொல்றது இருக்கட்டும் ஒரு பக்கம், நாம சரியா இருக்கிறோமா? இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு சின்னோண்டு பாடம் மாதிரி அப்படி தெரிகிறது. ஆனா அவர் புத்தர் பெருமானுடைய அந்த பாடத்துல இது வந்து முக்கியமான பாடமே இதுதான். செல்ஃப் ரியலைசேஷன், செல்ஃப் பர்ஃபெக்ஷன், தன்னை சரிப்படுத்தி கொள்ளுதல், தன்னை உணர்தல், இந்த மாதிரி சென்று கொண்டிருக்கிற பாடங்கள் தான் புத்தர் பெருமானுடைய பாடம். அதனால யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோன்னு இந்த உலகத்துக்கு பயந்துக்குன்னு வாழறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லாம நாம சரியா இருக்கிறோமா, நமக்கே முதல்ல நாம் சரியா இருக்கிறோமா, அதுதான் பார்க்கணும். இப்போ அதில் தேறிய பிறகுதான் பிரச்சாரத்துக்கு வரணும். இப்போ நான் பாண்டு கூட இவ்வளோ 25 வருஷமா இருக்கிறேன், நான் பாண்டு பயிற்சி கொடுத்து ஒரு அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு 5 பேர் 20 பேர் அப்படின்னு பயிற்சி கொடுத்து ஒரு 200 பேர் இல்லை 2000 பேர் உருவாக்கி போய் பிரச்சாரம் பண்ணுங்க, போங்க வாங்க அப்படிலாம் அனுப்பிடலாமே. அது செய்யவே இல்லையான்னா அது தேவையில்லை. பிரச்சாரத்திற்கு முன்னால ஒரே ஒரு மனிதன் தீரினால் கூட போதும்னார் பிரம்மேந்திரர்.
தேறிய பிறகு பிரச்சாரம் செய்வதற்கும் ஒரு சமய பிரச்சாரமாக அதை ஒரு முறைப்படுத்தி உடனே குழுக்களை அமைத்து சங்கங்களை ஏற்படுத்தி அது மூலமாக பயிற்சி கொடுத்து அது மூலமாக பிரச்சாரம்ன்றது அது எங்கேயோ ஒரு இடத்துல போய் தோல்வி காணுகிறது. ஏன்னா அதில் எப்படி பாப்பான்னு நுழைந்துடுறான். இதுவரை இருந்த உலக சமயங்கள் எந்த சமயமுமே பார்ப்பனனை பற்றிய எச்சரிக்கை கொடுக்காத சமயங்களாக இருக்கின்றன. எந்த சமயமே, யூத சமயம், மற்ற அதனுடைய கிளை சமயங்கள், அதே போல இங்கே இந்தியாவில் சைவ வைணவம், பௌத்த சமணம், எந்த சைனாவில் கன்ஃபியூஷனிசத்தில் நுழைஞ்சானுங்களா என்னான்னு தெரியல, நுழைஞ்சிருப்பானு. இங்கேருந்து புத்த மதம் போகும்போது கூடவே நாங்கள் தான் புத்த போயிட்டு புத்த மதத்தவங்கன்னு போயிருப்பானுங்க. அதனால் அந்த பிராமணன் நுழையறதுக்கு விடாதேன்னு எச்சரிக்கை செய்கிற ஒரே ஒரு சமயம் கூட இல்லை. அதனால தான் அத்தனை சமயங்களுமே தோல்வி கண்டன, அழிந்து போய்விட்டன. இதுதான் எனது நான் கண்ட முடிவு, நான் தெரிந்து கொண்டிருக்கிற தீர்மானம். அதனால இப்பொழுது நான் பிரச்சாரம் செய்யும் பொழுது அந்த பிராமணனை உள்ள நுழைக்காத. இப்போ பிராமணரான ராமகிருஷ்ணர், சாரதா தேவியார், பிரம்மேந்திர, இப்போ இவங்களெல்லாம் அவங்கள இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள், அவ்வளோதான். உருவாகினவரே பிரம்மேந்திரர் தான். அதனால அவர் பிராமணர். அதனால இந்த அட்டூழிய அக்கிரமக்கார பிராமணர்களையும் சேர்த்து அப்படி ஆதரவு கொடு, அந்த மாதிரி தான் அவனுக்கு எடுத்துன்னு போகணும். அவரை ஜென்ரேஷ் பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணி இங்கே இழிவானவங்களை எடுத்து வச்சு அதை ஜென்ரேஷ் பண்ணி வாழலாம் இப்படி தான் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி, இப்போ இதில் உயர்ந்தவங்களை எடுத்து அதில் அவங்களாம் வசதி அப்படின்னு முத்திரை குத்தி இந்த மாதிரி போவானுங்க. அது அவர்களுடைய இயல்பு. அதனால தான் அவங்கள பற்றி எச்சரிக்கை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அந்த பிராமணர் பற்றி எச்சரிக்கை இல்லாததுனால அழிவு தானே சந்தித்தது. யூத சமயம் அந்த வளர்ச்சி மாதிரி காட்டும். அது அவங்க பாடுபட்டு வளர்த்தவங்கெல்லாம் பெரிய பெரிய புனிதர்களாக இருப்பார்கள். மோசேயில இருந்து இயேசுபிரான் வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா எலியா, எலிஜா, இன்னும் நிறைய மகான்கள். அதை அவங்க புனிதர்களால் வளர்க்கப்பட்ட சமயம் அழகாக வந்துக்கிட்டே இருக்கும். அதில் போய் பிராமணன் நுழைவான். நுழையும் போதே இப்போ பாரு பிராமன் கிறிஸ்டியன் நுழையிறான்ல, அந்த தன் ஒரு அடையாளத்தோட நுழைவான். அங்கேயும் அதே மாதிரி பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரர்களும் தனக்குன்னு தனி அடையாளம் வைத்துக் கொள்வான். பிராமணனுடைய கெட்ட பழக்கமும் அதுதான். அப்படி வச்சு அதுலேயே இருப்பான். ஆனாலும் இவன் தனியாக இருப்பான். தனியாக இருந்து தன்னை வசதி தன்னை வசதின்னு அங்கே நிறுவுறதுலேயே குறியாக இருப்பான். அப்படி அந்த மாதிரி ஏமாந்த சமயம் தான் யூத சமயம். இங்கே சமணம், இங்கே பௌத்தம், திரும்ப இப்பொழுது இந்திய சமயம், இந்து சமயம்.
பெரிய வேடிக்கை என்னன்னா, ராமர் கிருஷ்ணர் யாருமே பிராமின் கிடையாது, அவங்க எல்லாமே நான் பிராமின். ஆனால் அவங்கள முன்வைத்த பிராமண வசதின்னு அவன் நிறுவி நிறுகிறான் பாரு. இன்னும் அதை அவர்களை முன்வைத்து நான் பிராமின் மட்டும் பிராமண வசதியை நிறுவி நிறுகிறான்னா அவன் எவ்வளோ தூரம் அவன் இதுல வந்து திறமையானவன் பார்ப்பான. அந்த சூது விளையாடி இந்த மாதிரி மக்களை ஏற்றுக்க வைக்கிறது. நான் பிராமின் கடவுளையை வச்சு நான் பிராமினுக்கு தகுதி இல்லை, நான் பிராமணன் மட்டும் இவங்க தான் வசதி அப்படின்னு ஏற்றுக்க வைக்கிறது. அந்த அளவுக்கு அவனுக்கு டேலண்டட். அதனால கூட இருக்கலாம். ஆனால் எந்த சமயமே இவர்களை பற்றி எச்சரிக்கையை கொடுக்கவே இல்லை. புத்த சமயம் முதல் கொண்டு புத்தரும் நான் பிராமின் தான், அங்க இயேசுபிரானும் நான் பிராமின் தான், புதிய சமயங்களான கிறிஸ்துவ சமயம் எல்லாம் எல்லாத்துலேயுமே இப்போ கிறிஸ்துவ சமயத்தில் பிராமின் கிறிஸ்டியன் நுழையிறான்னா அப்பயே தெரிஞ்சுக்கலாம். அவன் தன்னை தனியாகவே அதில் நிறுத்திக்குவான். கிறிஸ்துவன் கிருஷ்ணாட்டி பேசுவான், இயேசுவான் எல்லாம் பண்ணுவான், இயேசு வசதி வச்சுன்னு. ஆனால் பிராமின் கிறிஸ்டியன் சொல்லிட்டு அந்த ஆர்த்தடாக்ஸ் அப்படிங்கிற டைட்டில் புடுங்கிறதுலேயே குறியா இருப்பான். கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க மட்டும்தான் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன், மீதி எல்லாம் அன்ஆர்த்தடாக்ஸ். ஆர்த்தடாக்ஸ் தன்னை சொல்லிக்கிறது மூலமா தானாவே பை டிஃபால்ட் எல்லாரையும் அன்ஆர்த்தடாக்ஸ் ஆக்கிறவன் தான் பிராமணன். அதே போல தான் இந்து சமயமும் சரி, எந்த சமயமும் சரி, அவன் தன்னை ஆர்த்தடாக்ஸ் சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் அண்ணா யாரு ராமர் கிருஷ்ணர் எல்லாமே அன்ஆர்த்தடாக்ஸ் ஆயிடுறாங்க. அவன் கவலையே பட மாட்டான். பாமர மக்கள் கிட்ட ஏமாத்தி காலத்தை ஓட்டு. அப்புறம் அவன் விழிப்படையும் போது அதுக்கு அந்நியத்தி கரெக்டாக ஒன்று கண்டுபிடிச்சி ஒரு உப்பு மிளகா போடுற மாதிரி போட்டுருவான். போட்ட உடனே அதுக்கு அதில் எவ்வளோ நாள் ஓடுதோ அதில் ஓட்டிக்கினே இருப்பான். அந்நியத்தி வேற எதனா இருந்தோடனே அப்புறம் அதில் ஒன்று கண்டுபிடிச்சி போட்டுருவான். இந்த மாதிரியான ஒரு இனம் அது. அதனால அந்த இனத்தில் இதெல்லாம் செல்லுபடியாவது வெறும் சாஸ்திர சம்பிரதாய பிரச்சாரத்துக்கு, புஸ்தகம் போடுறதுக்கு, அப்புறம் விளக்க விளக்கமாக கொடுக்கறதுக்கு, அதுக்கு விளக்கு உரையாக எழுதி புஸ்தகம் வைக்கிறதுக்கு, அப்புறம் ஆச்சாரியா அப்படி இப்படின்னு அந்த வெறும் புறச்சடங்குகளை மட்டும் பயிற்சி கொடுத்து பின்பற்றக்கூடியவர்களை ஏற்படுத்தி அதில் தலைமையை வச்சுக்கிறது. அப்புறம் அவங்க தான் வசதியை நிரூபிக்கிறது. காஞ்சி பெரியவர் மேலே உலகத்தில் தேரலன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவன் அதை பற்றி கேட்பான்றீங்க, அதை பற்றி கேர் பண்ணுவான்றீங்க. கண்ண ஒழுக்கத்திலே குறிய வைப்பானே தவிர அவர் ஏன் தேரல, அதே மாதிரி நம்மளும் பிராமணன் தானே, நம்மளாம் இதே மாதிரி தேராப்பனா என்ன ஆகுறது, அதெல்லாம் ஒன்றும் ஒரு மேட்டரே கிடையாது. அதெல்லாம் அவனுக்கு ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா அவனுடைய நோக்கம் வந்து கடை தேரணுன்றதோ இதுவோ கிடையாது. இருக்கிறத வச்சு பொழப்ப ஓட்டு, அவ்வளவுதான். பொழப்ப ஓடுறது அடுத்தவனுக்கு கெடுக்கிறது, உருப்படுறவனை கெடுக்காத அவனையும் உருப்பட விடாம கெடுத்து விடுறது. அந்த ஒரு பகுதி தான் நான் கவனம் செலுத்தேன். ஏன்னா பிரம்மேந்திர கவலை அதுதான். நான் பிராமின் சமுதாயத்தில் உருவாகி இருக்க வேண்டிய பல நூறு விவேகானந்தர்களுடைய ஆன்மீக ஆர்வத்தை வர்ணாசிரமம் முளையிலே கிள்ளி எறிந்துவிட்டு உனது ஜாதி கடமையை செய்ப்போ என்று திசை திருப்பி விட்டு விட்டது சொல்றார். அதனால நிறைய பேர் இழந்தாச்சு. எவ்வளோ ஒரு தேறி இருக்கணும் அப்படின்னு போல்டா சொல்றாரு. அப்ப அவரு அதனால தேறிய சீடன் நான் எனது கவலையும் அது தான் இருக்கும். தேரக்கூடிய மக்களை பாப்பர பொய்கள் அவர்களை திசை திருப்பி அவங்களுடைய ஆர்வத்தையும் என்ன கடவுள் பேரால சாஸ்திரம் கடவுளே சொல்லிட்டாரு கடவுளே சொல்லிட்டாருன்னு பெப்ப ஆயிடும். அதனால இது ரொம்ப மோசம் இவங்க செய்யறது. அது நான் ஒரே ஆள் மட்டும் லெப்ட் லெப்டுன்னு சொல்லின்னு இருக்கிறேன். ஏன்னா எங்களுக்குன்னு இந்த தார்மீகம்லாம் இருக்கும். செயற்கையா பிரச்சாரத்துக்கான கூட்டத்தை உருவாக்குறது, அப்படி அவங்க நீ போய் இதை போய் பிரச்சாரம் பண்ணி அங்கே போய் இயேசு பிரான் எங்களெல்லாம் உருவாக்குனார் அப்படிதான். ஆனால் அந்த தேர்ச்சி பெற்ற பிறகுதான் பிரச்சாரத்துக்கு அமைச்சார். ஒரு ஜப தப தியானத்தெல்லாம் சொல்லி கொடுத்து உபவாசம்லாம் இருந்து பட்னி ஜபம்லாம் இருந்து பேய் ஓடுறதுக்கான இதெல்லாம் வந்து அப்படிதான் 70 பேரை தேர்ந்தெடுத்து திசைக்கு ஒருவரை அனுப்புறார். அப்புறம் அதில் 12 பேரை சீடர்கள் பயிற்சி கொடுத்து தேர்ன பிறகு செய்தது தான் தவிர அது உட்காந்து ஒரு ஐடியா போட்டு அப்படியே ஒரு சங்க ராமர் பேர ஒரு சங்கமையே ராமபக்தன் எவனா ஜாதி இல்லைன்னா அவனை கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு அப்படி இப்ப நடக்கிறது அதுதான். அதில் தான் நீங்க சொல்லுங்க, இந்து சமய சங்கத்துல இருந்து ஒரே ஒரு ஆளாவது புனிதம் அடைஞ்சேன் ஞானி ஆனேன்னு சொல்ல சொல்லு பார்ப்போம். அதெல்லாம் கிடையவே கிடையாது இல்லையா? பாவத்திலிருந்து தப்பிச்சு வந்தானாலே போதுன்னு இருக்கும். ஐயோ இந்த ஒரு சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதுல உள்ள நுழைஞ்சு போன உடனே தான் இவங்க கொலை பண்றவங்கன்னு தெரிஞ்சு அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்க தப்பிச்சு ஓடியான்ட்டான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவன் ரொம்ப உள்ள போயிட்டோம்னா அவனை லாக் பண்ணிட்டுவானுங்க. அந்த கொலை கூட்டம் மாதிரியே தான், தான் சீக்கிரட்டை தெரிஞ்ச ஒருத்தன் சாட்சி சொல்லிட்டோம்னா அவனை கொலை பண்ணிட்டோம்ல கூட்டத்தை சேர்ந்தவனே, அந்த மாதிரி அது. அதனால நாங்கெல்லாம் அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் ரகசியமாக எங்கிட்ட மட்டும் சொல்லி என்ன பிரயோஜனம்? வேற யாருன்னா காப்பாற்ற போனால் அவங்க போட்டு கொடுத்துருவான். அதனால ரொம்ப டேஞ்சரான விஷயமா மாற்றி வச்சிருக்கிறான் பிராமணன், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆன்மீகம் என்பது அன்பு பூதிக்கு வந்தது. பயிற்சி முயற்சியால் தன்னை சரிப்படுத்தி கொண்டு உயர்ந்த ஆன்மீக நிலையை எட்டி பிடிப்பதற்காக வந்த ஆன்மீகத்தை பிராமணன் என்ன பண்ணிருக்கான் பத்தியா? இப்ப இந்த மாதிரி பயிற்சி கொடுத்து அந்த கொலகார கூட்டம் கொள்ளைக்கார கூட்டம் அதுல விசுவாசமா இல்லைன்னா அவனை கொலை பண்ணிடுறது, அவனை வச்சு இன்னொருத்தனை எதிரியும் கொலை பண்றது, இந்த மாதிரி உருவாக்கி வச்சுக்கிறான். இப்போ இதுதான் நான் சொல்ல முடியும். அல்லது தப்பிச்சு இருக்கிற வெளியில இருந்து அதிலெல்லாம் மாட்டிக்காம இருக்கிறேன்னா இதுதான் சொல்ல முடியும். இப்போ சொல்லும் பொழுது எது கடை தேற்றம்னு பார்த்தா இந்த மாதிரியான உபதேசங்கள், புத்தருடைய உபதேசம், இயேசுபிரானுடையது, இப்போ பிரம்மேந்திரது, இவங்களுடைய உபதேசங்கள் அதை சரியா சொல்லுகின்ற வழிகளை நான் உபயோகப்படுத்தி சொல்லுகிறேன். அதை கேட்டு தேர்ச்சி பெற அவ்வளோ பெரிய பிரம்மேந்திரரே இந்தியா முழுமைக்கே நான் 2 பேரை உருவாக்கிட்டேன்னா பெரிய வெற்றினாரு. அப்புறம் ஒரே ஒருத்தர் உருவாக்கிட்டாலும் கூட போதும், நான் நினைத்தபடி உருவாக்கி விட்டால் அது எனக்கு மிகப்பெரிய வெற்றின்னு சொன்னார். அவ்வளோ பெரிய பிரம்மேந்திரர் அவர். திரிகால ஞானின்னா அவர் சொன்னதான் இன்னைக்கு எல்லாமே நடந்துன்னு இருக்கு. முக்காலம் உணர்ந்தவர்.
அப்போ நான்லாம் வந்து அவர் கூட ஒப்பிடும்போது நான் பார்த்து நம்ம கடமைக்கே நம்மன்னு சொல்றத சொல்லினே இருப்போம். அதில் தானாக உருவாகும் அவரே சொன்னார். ஆனால் அது கூட சீடன் உருவாவது என்பது தானாக நடப்பது தான். அது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு குரு உக்காந்து சீடன் உருவாக்குறதுன்றது கூட கிடையாதுன்னு சொன்னார். தானாக உருவாகிறது தான் அது, தானாக உருவாகிறவர்கள் தான் சீடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடனுக்காக காத்து நிற்கிறேன்றாரு. நான் வந்த உடனே உனக்காக தான் காத்து கொண்டிருந்தேன், எங்கிருந்து இருக்கிறாயா நீ அப்படின்னு கேட்கிறாருல. அந்த மாதிரி தான் இப்ப ராமகிருஷ்ணர் கூட விவேகானந்தன் உனக்காக எவ்வளவு நாள்ல காத்து இருந்தேன்னு சொல்லி கைப்பிடிச்சு முத முதல்ல வர்றாரு. அப்போ அந்த மாதிரி தான் உருவாகிறது இருக்கிறது. பல பல பிரிவு தொடர்புகள்னால தவிர செயற்கையாக உருவாகிறது இப்படி சமயம். அதெல்லாம் சமய பயிற்சி கொடுத்து, மத பயிற்சி கொடுத்து, மத சண்டையில் ரேக்கி விட்டா பாயிற வேட்டை நாய் மாதிரி ஆக்கி விட்டு அவங்கள உஸ்க விட்டோன்னா பாஞ்சு அடியாரில் கொள்றதும் கடிக்கிறதும் அதை தானே பெரிய விசுவாசமாக அதை நினைத்து கொள்வதும் அந்த மாதிரியான ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை உருவாக்கி வச்சிருப்போம் பாப்பனை மட்டும். அப்படிதான் அங்கே யூத சமயத்தில் உருவாக்கினான். விளைவு என்ன, அவனை நம்பி போன பின்னால் போன அத்தனை கூட்டமும் அழிவினை சந்தித்து. ஏன்னா பாவத்தை தான் செய்ய வைக்கிறான்றது அவங்களுக்கே தெரியல. புண்ணியம் கடவுள், புண்ணியம் கடவுள்ன்ற பேர்ல இயேசு கொலை பண்றோம். புரியுதா உங்களுக்கு? நல்லா புரிந்து கொள்ள இது அருமையான சந்தர்ப்பம். இந்த உதாரணங்களை வச்சு உங்களால் சரியா புரிந்து கொள்ள முடியும். புண்ணியம், இது புண்ணியன்ற பேர்ல மிகப்பெரிய புனிதரான இயேசுவை கொலை பண்றது பாப்பன் நம்பி போன அந்த கும்பல். புனிதம் புண்ணியன்ற பேர்ல ராஜா மகேந்திர பல்லவனே மிகப்பெரிய புனிதரான அப்பரை போட்டு கடல்ல கட்டி போட்டு நஞ்ச விஷத்தை கொடுக்குறது, யானையை விட்டு மிரிக்கிறது, சுண்ணாம்பு காலை விட்டு சுடுற கொடுமையெல்லாம் செய்யறான். ஏன்னா அவனை நம்பி புண்ணியம் சாஸ்திரம் கடவுள்ன்ற பேர்ல தான் அவன் எல்லா கொடுமையும் செய்வான் பிராமணன். அப்ப அவன் தான் ஒழிவான்னு பார்த்தா அவனை நம்பின இந்த கூட்டம் ஒழியும். அவனை நம்பி அப்ப மகேந்திர பல்லவனுக்கு நம்ம செஞ்ச தப்புன்னு புரிய வந்துடுச்சு. அவன் தனிப்பட்ட முறையில் அவன் எவ்வளவு அதிர்ச்சி அடைஞ்சிருப்பான், எவ்வளவு மன வேதனை அடைஞ்சிருப்பான். ஒரு பெரிய புனிதரை போய் இவங்க பேச்சு கேட்டு, அதனால தான் மொத்தமா அந்த பல்கலைக்கழக நாலாந்தா பல்கலைக்கழக சுத்தமா இடிச்சு தரமட்டமாக்கி அதை எடுத்துன்னு வந்து குணபதீஸ்வரம் கோயில் கட்டுறான் கடலூர்ல பாடலிபுரத்துல சிவபெருமானுக்கு கோயில் கட்டி இந்த பாவத்துக்கு நம்ம அப்பர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறான். இந்த பாவத்துக்கு வந்து நம்ம பண்ணோம். அந்த மாதிரி தான் பாப்பனை நம்பினா இப்ப அப்பர் பெரிய புனிதரா இருக்க தப்பிச்சு வந்தார். அப்போ சாதாரணமா இருக்கிறவரா இருந்தா எவ்வளவு பேர் சாவடிச்சிட்டு இருப்பாங்க. இதே மாதிரிதான் பண்ணியிருப்பாங்க ஏற்கனவே. இப்ப அந்த பாவம்லாம் எங்க போறது? அதனால பார்ப்பனனை நம்பினா பாவம் செய்ய வைப்பான். அதுவும் எப்படின்னா கொடிய அடியார்களை பழி போட்டு அந்த அளவுக்கு உன்னை விசுவாசத்தை முதல்ல உருவாக்கி வச்சுடுவான். வச்சுட்டு அப்புறம் உனக்கு நம்ம செய்து தப்போன்னு அடியில மனசாட்சி உறுத்தினே இருந்தா கூட போய் அந்த தப்பு செஞ்சிருவோம், வேற வழி கிடையாது. ஏன்னா மனோதத்துவ ரீதியா அவங்க எல்லாம் அவன் அடிமையாக்கி இந்த மாதிரி வச்சிருக்கிறான். உங்க பேர பிள்ளைங்க உங்க பசங்க எல்லாரையும் முதல்ல அல்லது காப்பாத்துங்க. பிராமணன்னா நம்பாதீங்கன்னு சொல்லி வைங்க இல்லையா? கடவுளை நம்ப, பிராமணனை நம்பாத. இந்த ரெண்டும் தேவைப்படுகிறது எல்லா சமயங்களுக்குமே. கடவுளை நம்புற போய் பிராமணனை நம்ப ஆரம்பிச்சோன்னே சுத்தமாக காலி எல்லாம். அது ஒன்றுமே செய்ய முடியலையா? அந்த மாதிரி தான் நடந்து கொண்டு வருகிறது. இனிமேலாவது நடக்காமல் பார்த்து இன்றைய பாடத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவங்க சொல்லி தான் நாம் வந்து சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மானமுள்ள ஒருவன் தன்னைத்தானே சரிப்படுத்தி கொள்வான். மற்றவங்க கமெண்ட் ரெண்டாவது தான். நாம் தன் மனசாட்சி நாம் சரியா இருக்குமா அன்ட்டு அதை சரிப்படுத்தி கொள்க. மானமுள்ள மனிதன் இருக்கிறானானே கேட்கிறாரு. அப்படி இருக்கிறவனுக்கு சாட்டை அடிச்சு தான் குதிரை ஓட்டணும்னு அவசியம் இல்லை. அதனால பிறர் சொல்லி தான் நீ முன்னுக்கு வரணும்னு அவசியம் இல்லை, உனக்கே இருக்கணும் அப்படின்றது தான் இன்றைய பாடம். அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.